சிறுத்தை கட்சிகளின் சார்பாக இன்றைக்கு சான்றோர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு வண்ணமயமான விழாவின் இந்திய நாயகராக இந்திய தலைவராக ஆக அவர் எழுச்சி தமிழர் அல்ல எழுச்சி இந்தியர் இந்தியாவின் கலைஞர் விளக்கம் இந்தியாவுடைய களங்களில் விளக்காக இருக்கிறார் மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய போற்றுதலுக்குரிய தொல் திருமா அவர்களே விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மாநில நிர்வாகிகளே விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே வெல்பேர் கட்சியினுடைய தமிழக தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹ்மான் அவர்களே துணைத் தலைவர் முகமது கவுஸ் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை ஜமாதி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே என்னோடு விருதுகளை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் வீட்டிருக்கின்ற ஆண்டோர் பெருமக்களே போற்றுதல் கூறிய பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கணிந்த வாழ்த்தையும் நன்றையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதிலே வெல்பேர் கட்சி மிகுந்த மன நிறைவு கொள்கிறது அற்புதமான ஒரு அம்பேத்கராக நடமாடி கொண்டிருக்கின்றவர் களமாடி கொண்டிருக்கின்றவர்கள் தான் நான் திருமணம் வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை வெறும் அலங்காரத்துக்காக சொல்லவில்லை வெல்பேர் கட்சியினுடைய மிகப்பெரிய மாநாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா போன்ற இடங்களில் எல்லாம் அவர் பங்கு பெற்றவர் அங்கிருக்க போட வேண்டிய உள்ளங்களை கவர்ந்தவர் எனவே இன்று முதல் தயவு செய்து அவரை தமிழன் இன்று ஒதுக்கிவிட வேண்டாம் குறித்து விட வேண்டாம் இந்தியோ அம்பேத்கர் அவர்கள் இந்திய அனைவருக்கும் சொந்தமோ இன்னும் சொல்ல போனால் உலகத்தாருக்கு சொந்தமோ அதுபோன்ற எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி இயற்காக திகழ்வார்கள் என்பதனை அடுத்த மாதம் முதல் வாரம் வெளிவரக்கூடிய அந்த தேர்தலில் கண்டிப்பாக சொன்னதான் போகிறது அந்த பாராட்டு விழாவில் நாங்களும் மறுப்பாங்க போகின்றோம் எங்களை பொறுத்தவரை எப்போதுமே மிரங்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் நிறைய தகுதி இருக்கிறது இந்திய கூட்டணியினுடைய அந்த தன்மையை சரித்த அடக்கத்தோடு பேசுகிறேன் அன்புக்குரியவர்களே எளிமையான முறையிலே எங்களோடு களம் ஆடிய தோரா தான் தோல் திருமா அவர்கள் முன்கூட்டியே வந்துவிடக்கூடிய அற்புதமான பண்புகளுக்கு இன்றைக்கு இவ்வளவு பெரிய மக்கள் திரளை கட்டுப்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பற்ற சக்தியாக ஒப்பற்ற மையப்பொழியாக தோழல் தோல் திரும்ப அவர்கள் அன்புக்குரியவர்களே ஒரு புறத்திலே தலிதர்களும் அவர்கள் அவர்களை நேசிக்கின்றார்கள் இஸ்லாமியர்களும் நேசிக்கின்றார்கள் கிறிஸ்தவர்களும் நேசிக்கின்றார்கள் அனைத்தையும் கடந்த பாசிசத்தை எதிர்ப்பவர்கள் நேசிக்கின்றார்கள் அதுதான் முக்கியமான புள்ளி ஆக இன்றைக்கு இந்திய அரசியலே ரெண்டே ரெண்டு புள்ளிகள் பேசப்பட வேண்டும் ஒன்று பாசிசத்திற்கு ஆதரவானவர்கள் சனாதன ஆதரவாளர்கள் மற்றொன்று சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் அவர் தலைமை தாங்கக்கூடிய தகுதியும் சகோதரர் தொல் திருமண முழுமையாக இருப்பதாக நான் உணர்கிறேன் ஆக எனக்கு பெரிய மகிழ்ச்சியா என்னன்னு கேட்டீங்கன்னா திரு பிரகாஷ் ராஜா இருக்கட்டும் தோழர் முஸ்தர்சனா இருக்கட்டும் தோழர் அருள்மொழியா இருக்கட்டும் மட்டுமின்னான தோழர்களா இருக்கட்டும் சமகாலத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக படகி கொண்டிருப்பவர்கள் ஒன்றாக போராட்ட களத்தில் கரம் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் அவர்கள் அவர்கள் அந்த சொன்னதை போல பல மடங்கு செயல்களை செய்திருக்கின்றோம் ஆனாலும் கூட காலத்தின் அருமை கருதி சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் அவர் முன்னெடுத்திருக்கின்றார் அன்புக்குரியவர்களே இன்றைக்கு அனைத்தையும் இணைக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகளை இணைக்கக்கூடிய சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஜனநாயகத்திற்காக போராடக்கூடிய அனைத்தையும் தாண்டி வீரம் சார்ந்த அரசியலை எப்படி நடக்க வேண்டும் என்று பாடம் நடத்தக்கூடிய ஒரு திறந்த தகுதி தோழர்களுக்கு இருக்கிறது அன்புக்குரியவர்களே இன்றைக்கு அரசியல் நடத்துவது எளிதான ஒன்று அல்லங்க அது பாசிசத்திற்கு எதிராக பிரம்மாண்டமான முறையில் வளர்ந்திருக்கின்ற அந்த பாசிசத்தை தன்னந்தனி ஆணாக நின்று எழுக்கக்கூடிய மிகப்பெரிய திண்மை படைத்தவர் இன்னும் சொல்ல போனால் பாசிசத்திற்கு விழிப்புணர்வு ஒப்பற்ற கலைஞர்கள் இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்ல சகோதர சகோதரிலே அரசியலில் ஈடுபடுகின்ற எண்ணெய் போன்றவர்கள் தோழர் முத்தரசன் போன்றவர்கள் தோழர் அருமொழி போன்றவர்களுக்கு தான் இது இதனுடைய இதனுடைய வழி என்ன இதனுடைய அழுத்தம் என்ன இதனுடைய கனம் என்ன இதனுடைய பரப்பளவு என்ன இதனுடைய ஆழம் என்ன இதனுடைய அழகனை என்பதை முழுமையாக நாங்கள் புரிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் அற்புதமான ஒரு தலைமை என்ன சொல்லுகிறாரோ அதை செயல்படுத்துகிறார் எதை செயல்படுத்துகிறாரோ அதை சொல்லுகிறார் அதுதான் அங்கே நிற்கின்றார் ஆக இன்றைக்கு எல்லாரும் பேசுவார்கள் ஆனால் மனிதனே உன் விலை என்ன என்று அன்றைக்கு மூலான அபுல் அல்லா மோகூத் இமாம் அவர்கள் ஒரு புத்தகத்தில் எழுதுகிறார்கள் அது என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு விலை உண்டு அந்த அந்த இடத்திலே அவர் விலை விடுவார் ஆனால் நம்முடைய எடுத்து தமிழர் சொல் திருமா அவர்கள் அதையும் தாண்டி இன்றைக்கு அம்பேத்கராக அம்பேத்களை கை கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களுடைய கையினால் விருது பெறுவதை ஜமாத் இஸ்லாமியின் அமைப்பு சார்பாக சமரச பத்திரிகையின் சார்பாக மனப்பூர்வமானவர்களை வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் இன்றைக்கு இந்தியாவை பீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமை அடுத்த மாசம் போயிடுங்க கவலைப்படாதீங்க பித்து ஓவர் ஆட்சி ராமர் கோயில் கட்டினாரு ஒன்னும் எடுப்படல சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மூணு கடி செலவு வச்சாரு ஒன்னும் எடுப்படல சரி நம்மளே கடவுள் சொல்லிடுவோம் அந்த முடிவு பண்றதுன்னா ரொம்ப புத்தி போயிடுச்சுன்னு அர்த்தம் ஆக புத்தி போயிடுச்சு அது முட்டை போயிடுச்சு அதுதான் இதுக்கு நிலவு அதுதான் நான் என்ன கேட்கிறேன் ஒரு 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 மதிப்பு வாய்ந்த பிரதமர் இப்படி பேசுவாரா அப்ப என்ன ஆச்சுன்னா நீங்க இவ்வளவு நாளா சொன்னது என்ன ஆயிடுச்சு அப்ப ராமர் கோவிலுக்கு வேலை இல்லை அப்படிதான் நானே கடவுள் எப்பவுமே பாசிசம் சர்வாதிகாரம் இதெல்லாம் ஒரே விதமான குணங்கள் தாங்க உலக வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரே மாதிரி செயல்படுவாங்க அன்று முதல் இன்று வரை நான் தான் கடவுள் எனக்கு கடவுள் தன்மை இருக்கிறது எனக்கு இலை தன்மை இருக்கிறது எனக்கு எல்லாரும் கட்டுப்பட வேண்டும் எனக்கு எல்லாரும் கீழ்படிய வேண்டும் நான் சொல்வது நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியது சர்வாதிகாரியுடைய இயல்பு அது ஹிட்லராக இருக்கட்டும் முசோலினியா இருக்கட்டும் இன்றைக்குள்ள நம்மளாக இருக்கட்டும் ஆக எல்லோருக்குமே அந்த இயல்புதான் அந்த இயல்புடைய பிரதிபலிப்பாக தான் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அனைத்திற்கும் ஒரு வேக தடையாக இன்றைக்கு இருப்பது விடுதலை சிறுத்தை கட்சிகள் அது அன்புக்குரியவர்களே தோல் திருமணமானவர்கள் அவர்கள் தயவு செய்து அவருடைய பாராளுமன்ற உரைகளை பாருங்கள் அவர் எதற்கெல்லாம் செயல்படுத்திருக்கின்றார் ஆர்டிகல் திரு செவன்ட்டுக்கு எதிராக ஒப்பை மனிதனாக நின்று களமாடி இருக்கின்றார் பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக களமாடி இருக்கின்றார் ஆனந்தரமான வாதம் ஏன் பொது சிவில் சட்டம் கூடாது என்பதனை நிரூபித்து அற்புதமான முறையிலே பேசியிருக்கின்றார் முத்தலாக் தடை சட்டம் வரும்போது குரல் கொடுத்தவர் அவர்தான் சிஐஜி வரும்போது குரல் கொடுத்தவருடைய வரிசையில் முதன்மையில் நிற்கக்கூடியவர்கள் தொல் திரும்ப அவர்கள் தான் அன்புக்குரியவர்களே அவர்கள் தமிழக பிரச்சனையை மட்டும் பார்க்கவில்லை தேசிய பிரச்சனையை பார்க்கின்றார் இந்தியாவுடைய பிரச்சனையை பார்க்கின்றார் ஆக இந்தியா ஒருங்கிணைந்த நாடாக இருக்க வேண்டும் இந்தியா மதசு பெற்ற நாடாக இருக்க வேண்டும் இந்தியாவிலே வகுப்போல செடி வேரேடு வேரேடி மண்ணேடு கலைந்து பிடுங்கி எழுதப்பட வேண்டும் என்பதை மனமாற மனதார விரும்பக்கூடிய ஒப்பற்ற தலைவரை நீங்கள் தலைவராக பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது உண்மையிலேயே கொண்டாடப்பட வேண்டிய தலைவர் உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்தான் இந்த விடாவுடைய நாயகர் நாங்களெல்லாம் அவரோட கூட இருப்பவர்கள் என்றைக்குமே வெல்ஃபர் கட்சி அவரோட கூட இருக்கும் அவரோடு கூட இருக்கும் சமரசே அற்புதமான முறையை எங்கெல்லாம் தாக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் சம உரிமை வேண்டும் என்பதிலே அவர் தளராது பண்பாட்டி வருகின்றார் கல்வியிலே உரிமை வேண்டும் பொருளாதாரத்திலே உரிமை வேண்டும் ஆட்சி அதிகாரத்திலே உரிய பங்களிப்பு வேண்டும் ஆக இதற்காக பிரித்துவார விகிதாச்சாரம் தான் கொண்டு தூவி என்பதனை அற்புதமான முறையில் சொல்லி இருக்கிறார்கள் அதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய தமிழக தலைவரை இந்திய தலைவராக நாம் கொண்டாட வேண்டும் எழுத்து தமிழரை எழுச்சி இந்தியராக கொண்டாட வேண்டும் நாடும் அம்பேத்கராக கொண்டாட வேண்டும் காலத்தினுடைய அருமையை கருதி வாய்ப்பளித்த நல்ல உள்ள நன்றியை தெரிவித்துவிட்டு இந்த சிறப்பு மிகுந்த விருதுகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக வெல்பேர் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் சார்பாக ஜமாத் இஸ்லாம் இது தமிழகத்தின் சார்பாக சமரச பத்திரிகையின் சார்பாக எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் சார்பாக எனது இதயமார்ந்த நிந்தான நன்றிகளை தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன் நன்றி நன்றி நன்றி